Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து infertility சம்மந்தமான வீடியோக்கள், அப்புறம் ப்ரெக்னென்சிக்கு தேவையான வீடியோக்கள், ஆஃப்டர் டெலிவரி உங்களுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுலேருந்து குழந்தை பெக்கிற வரை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தேவையோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த சந்தேகம் இருந்தாலும் டவுட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உடனே வந்து உங்களுக்கான வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் உங்களோட டவுட் எல்லாமே. இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக எதை பற்றி பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களோட விந்து எண்ணிக்கையை அதிகரித்து விந்துவோட வேகத்தையும் அதிகரித்து விந்து உருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது ஆண்களுக்கு. ஸோ அந்த பிரச்சனையும் சரி பண்ணி ஒரே மாதத்தில் கருத்தரிக்க வைக்கக்கூடிய ஒரு ஏழு உணவு வகைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஏழு உணவு வகைகளும் நீங்கள் ரெகுலராக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் வந்து ஆண்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக fertility யை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். குழந்தை தள்ளி போகுது, குழந்தையின்மை ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றாலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அவங்க மட்டும் தான் ஹோம் ரெமடிலாம் வந்து ட்ரை பண்ணணும், அவங்களுக்கு மட்டும் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா sperm count கம்மியாக இருக்கிறது, ஸ்பேம் மொட்டிலிட்டி பிரச்சனை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருவத்தில் விந்துவோட உருவத்தில் வந்து பிரச்சனை இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வர வர வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரிசர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து ஆண்களுக்கும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே அதிகரிச்சுட்டே வருதான். ஸோ ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரதான் செய்யுது. ஸோ குழந்தையின்மை அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் நினைக்காம ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி அப்படின்னா உடனே வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் எடுத்து வந்து பார்த்துருங்க. ஸோ டெஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் ஆண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டவுட் வந்து கிளியர் ஆயிரும். ஸோ நிறைய சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது sperm count, sperm motility பிரச்சனை வந்து இருக்குது. ஸோ நான் வந்து கணவருக்கு என்ன உணவு வகைகள்லாம் கொடுக்கணும், எங்களுக்கு பெண்களுக்கு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆண்களுக்கு நாங்கள் என்னெல்லாம் உணவு வகைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. மனைவி பார்த்தாலும் சரி, இந்த வீடியோவை கணவர்மார்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இந்த உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஏழு உணவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து கொடுத்துட்டு வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம் தாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொட்டிலிட்டி வந்து அதிகரித்து உங்கள் ஸ்பேம் கவுண்டையும் அதிகரித்து உருவத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளியர் பண்ணிடுது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஒரு செவ்வாழை பழம் ஆண்கள் தினமும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப fertility க்கு வந்து இது ரொம்பவே பூஸ்டப் பண்ணுதுங்க. ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் இதை வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் தாங்க. அதாவது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு மரனே வந்து சொல்லலாங்க. ஸோ அந்த மரத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே பூ காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் தான் தருது. அதாவது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு மெடிசன் வந்து சொல்லலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம இதை பற்றி தனியாக வந்து வீடியோவே போட்டிருக்கோம். ஆனால் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த வகையில் வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த முருங்கை பூ, இந்த முருங்கை பூ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது இந்த முருங்கை பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி மட்டும் தினமும் எடுத்து நெய்யில் இல்லைன்னா நல்லெண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டர் நீங்கள் குடிச்சிக்கலாம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் வரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெமடியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களோட விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் விந்துவோட வேகம், விந்துவோட சக்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குது. ஸோ ரொம்ப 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 இது fertility க்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து எடுத்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஆண்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதை தாங்க. அதாவது ஒன்னுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு ஒரு நாளைக்கு பூசணி விதை ஆண்கள் எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விந்துவோட சக்தியை அதிகரித்து விந்துக்களோட உற்பத்தியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சு தருது. சீக்கிரமா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சு தருது. சீக்கிரமா கருத்தரிக்க வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கிறதுக்கான ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தூண்டுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூசணி விதை வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு ஆண்கள் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் ஆண்கள் சாப்பிடக்கூடிய முக்கியமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தினமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சு தோல் உரிச்சு நீங்கள் வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விந்து உற்பத்தியை வந்து அதிகரிக்குது. விந்து வேகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் தினமும் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் நீங்கள் சாப்பிடக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க இந்த பூவை. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஒரு பத்துக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி தினமும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் fertility வந்து அதிகரிக்குங்க. உங்கள் விந்துக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், விந்து வேகம் வந்து அதிகரிக்கும். விந்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உருவத்தில் பிரச்சனை இருந்தாலும் இது வந்து கிளியர் பண்ணுதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூ கிடைக்குது, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓரிதழ் தாமரை சூப்புன்னு கூட இப்போ வந்து சூப்பு கடையிலலாம் வந்து விற்கிறாங்க. மூலிகை சூப்புன்னு நிறைய வந்து சூப்பு கடை வந்து வந்துருச்சுங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னாலும் அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா. அஸ்வகந்தா பற்றி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வயகரா மாதிரி உங்களுக்கு வந்து வேலை செய்யுதுங்க. ஆண்களோட விந்து வேகத்தை வந்து அதிகரிக்கவும் இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதிகரிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விந்து சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து கம்மி பண்ணி நான் ஹார்மோன் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து தினமும் வந்து ஆண்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஆஃப் டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீரில் கலந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம், இல்லைன்னா பாலில் கலந்து கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலியா சீடு தாங்க. இந்த சாலியா சீடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு வந்து எப்படி சாப்பிடணும் மாதவிடாய் காலத்தில் அப்படின்னு வந்து நம்ம போட்டிருந்தோம் வீடியோ. ஸோ ஆண்களுக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் நாங்கள் கொடுக்கலாமான்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து நான் ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக ஆண்கள் நீங்கள் வந்து சாப்பிடலாம். அது எப்படி எடுத்துக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஓவர் நைட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சாலியா விதையை வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நீங்கள் வந்து குடிக்கணும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதங்கள் நீங்கள் வந்து ஆண்கள் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்கள் ஸ்பேம் மொட்டிலிட்டி அதிகரிக்கிறதுக்கும் sperm count அதிகரிக்கிறதுக்கும் விந்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாலும் அதை சரி பண்ணுறதுக்கும் இது ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். விந்துவோட வேகத்தையும் வந்து அதிகரிக்கும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா fertility யை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வந்து ஒரு பொருள். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்கும். மார்க்கெட்லேயும் சரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மளிகை கடையில் எல்லா கடையிலுமே இது வந்து கிடைக்கும். சாலியா விதைன்னு கேளுங்க, கண்டிப்பாக வந்து தருவாங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல, உங்கள் ஊரில் கிடைக்கல அப்படின்னாலும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணி தரோம். கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி தரோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஏழுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு ஃபுட் சார்ட் மாதிரி நீங்கள் போட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு மாதங்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் fertility வந்து அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆண்களுக்கான இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ளதாக அமையட்டும் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.